கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரியவர்களே, அவர் உங்களுக்கு சொல்லுவதையெல்லாம் செய்யுங்கள் என்ற இறை வார்த்தைகளை தியானிக்க சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அமெரிக்காவிலே நியூயார்க் பெருநகரத்திலும் நியூயார்க் மறை மாவட்டத்திலும் ரோச்செஸ்டர் மறை மாவட்டத்திலும் ஆயராக பணியாற்றியவர் பேராயர் ஃபுல்டன் ஷீன் என்பவர். சிறந்த மறையுரையாளர், நகைச்சுவையாக பேசக்கூடியவர். எனவே மக்கள் எல்லோராலும், அமெரிக்க மக்கள் எல்லோராலும் மிகுந்த நேசத்திற்கு உள்ளவராக வாழ்ந்தவர் அவர். அவருக்கு 70 வயது நடந்தபோது இதயத்திலே வலி ஏற்பட்டது. மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். பரிசோதித்த மருத்துவர்கள் சொன்னார்கள், பேராயருக்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், இதயத்திலே அறுவை சிகிச்சை ஒன்று செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். இந்த செய்தியை கேட்டு மறை மாவட்டமே கலங்கியது. அவரை நேசித்த மக்கள் அனைவரும் கலங்கினார்கள், மறை மாவட்ட குருக்களும் கலங்கினார்கள். ஆனால் பேராயர் ஃபுல்டன் ஷீன் மிகுந்த நிதானமாக இருந்தார். வழக்கமாக புன்முறுவல் மிகுந்த முகத்தோடு இருப்பார். அதே முகத்தோடு காட்சி தந்தார். அதே புன்முறுவலோடு மருத்துவமனைக்கு சென்றார். அறுவை சிகிச்சை முடிந்தது. நலமாக ஆயர் இல்லத்திற்கு திரும்பி வந்தார். அவரை சந்தித்த பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், உங்களுக்கு இதயத்திலே அறுவை சிகிச்சை என்றவுடன் மறை மாவட்டமே கலங்கியது, மறை மாவட்ட குருக்கள் கூட, உங்களை பிடிக்காதவர்கள் கூட கலங்கினார்கள். ஆனால் நீங்கள் மிகுந்த நிதானத்தோடு இருந்தீர்கள், புன்முறுவலோடு இருந்தீர்கள். அதே மாறாத புன்னகையோடு புன்முறுவலோடு மருத்துவமனைக்கு சென்று அறுவை சிகிச்சை முடிந்து நலமாக திரும்பி இருக்கிறீர்களே, உங்களால் எப்படி இந்த அறுவை சிகிச்சையை எளிதாக எடுத்துக்கொள்ள முடிந்தது என்று கேட்கிறார்கள். அதற்கு மிக ஆழமான வார்த்தைகள், மிக தெளிவாக சுருக்கமாக சொன்னார் பேராயர் ஃபுல்டன் ஷீன். நான் வாழ்ந்தால் கிறிஸ்து என்னோடு வாழ்கிறார், நான் இறந்தால் கிறிஸ்துவோடு நான் வாழ்கிறேன், இதிலே கலக்கம் உறுவதற்கு என்ன இருக்கிறது என்று கேட்டார். வாழ்ந்தால் கிறிஸ்து என்னோடு வாழ்கிறார், இறந்தால் கிறிஸ்துவோடு நான் வாழ்கிறேன், இதிலே கலக்கமுறுவதற்கு என்ன இருக்கிறது என்று கேட்டார். கிறிஸ்துவோடு ஐக்கியமாகி வாழ்ந்தவர் பேராயர் ஃபுல்டன் ஷீன். இதைத்தான் பவுலடிகளார் தன்னுடைய திருமுகத்திலே, வாழ்வு என்பது எனக்கு இயேசு கிறிஸ்துவே, சாவு என்பது ஆதாயமே என்று சொல்லுகிறார். அன்னை தெரசால், புனித இஞ்ஞாசியார், அந்தியோக் இஞ்ஞாசியார் போன்ற பல புனிதர்கள் இயேசுவோடும் இயேசுவின் பெயரோடும், உன்னதமிக்க இயேசுவின் பெயரோடும் இரண்டர கலந்து வாழ்ந்தவர்கள். கார்டினல் நியூமன் தன்னுடைய ஜெபம் ஒன்றிலே இவ்வாறு எழுதினார்: Shine through me, Lord, that I may feel your presence in my soul every moment என்று எழுதினார். என்னுடைய ஆன்மாவிலே உனது பிரசன்னத்தை ஒவ்வொரு நொடி பொழுதும் உணரக்கூடிய வரம் தா என்று கார்டினல் நியூமன் தன்னுடைய ஜெபத்திலே எழுதினார். இந்த ஜெபத்தை அன்னை தெரசா ஒவ்வொரு நாளும் சொல்லி வந்தார்கள் என்று கேள்விப்படுகிறோம். இதைத்தான் தமிழ் சைவ பாரம்பரியத்திலே திருவாசகத்திலே மாணிக்க வாசகர் சொல்கிறார், இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று சொல்கிறார். இந்த நிலைதான் இறை ஐக்கிய நிலை, இயேசுவோடு ஒன்றித்த நிலை. இந்த நிலையின் உச்சத்தில் வாழ்ந்தவர் அன்னை மரியாள். இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு அறிவிக்கப்பட்டதிலிருந்து இயேசு சிலுவையிலே இறந்து உயிர்த்து சீடர்களுக்கு அன்னை மரியாளுக்கு காட்சி தந்தது வரை, அதன் பிறகும் இயேசுவோடு ஒன்றித்து வாழ்ந்தவர் அன்னை மரியாள். அந்த ஒன்றித்த நிலையில்தான் ஒரு பிரச்சனை என்றவுடன் இன்றைய நற்செய்தியிலே கேட்டோம், கானாவூரிலே திருமணம் நடக்கிறது, ரசம் தீர்ந்து போகிறது, பிரச்சனை பெரிதாகிறது, ரசம் தீர்ந்து விட்டது என்று உடனடியாக இயேசுவிடம் சென்று சொல்லுகிறார். இதை செய் என்று கட்டளையிடவில்லை, ரசம் தீர்ந்து விட்டது, பிரச்சனையை உனக்கு முன்னால் வைக்கிறேன், அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நீ செய் என்ற அர்த்தத்திலே ரசம் தீர்ந்து விட்டது என்று பிரச்சனையை உடனடியாக இயேசுவிடம் எடுத்துச் செல்கிறார் அன்னை மரியாள். அந்த நிலையிலே அவர் செய்ததற்கு காரணம் இயேசுவோடு ஐக்கியமாகி வாழ்ந்தார் என்ற அடிப்படை உண்மைதான் காரணமாக இருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு பிரச்சனை என்றாலும், சோதனை என்றாலும், வேதனை என்றாலும், சவால் என்றாலும், சங்கடம் என்றாலும் நேரடியாக இயேசுவை அணுகக்கூடிய துணிச்சல் நமக்கு எப்போது கிடைக்கும் என்றால், இயேசுவோடு இறைவனோடு இரண்டர கலந்து சங்கமித்து ஐக்கியமாகி இருந்தால் எந்த பிரச்சனையானாலும் அதை உடனடியாக இயேசுவிடம் எடுத்துச் செல்வோம், அந்த பிரச்சனை தீரும். அதற்கு முன்னுதாரணமாக அன்னை மரியாள் திகழ்கிறார். இயேசுவே அதற்கு முன்னுதாரணமாகத்தான் திகழ்கிறார். யோர்தான் நதிக்கரையிலே இறைவனோடு அவர் ஒன்றித்திருந்ததை நற்செய்தியிலே வாசிக்கிறோம். தாபோர் மலை மீது இறைவனோடு அவர் ஒன்றித்து அவருடைய மாட்சி வெளிப்பட்டதை நற்செய்தியிலே வாசிக்கிறோம். அவர் சீடர்களை அனுப்பிவிட்டு இரவெல்லாம் மலையிலே சென்று ஜெபித்தார், இறைவனோடு ஒன்றித்திருந்தார், ஐக்கியமாகி இருந்தார் என்று வாசிக்கிறோம். அதிகாலை வேளையிலே எழுந்து சென்று ஜெபித்தார், இறைவனோடு ஒன்றித்திருந்தார், ஐக்கியமாகி இருந்தார் என்று ஜெபிக்கிறோம். அப்படி இறைவனோடு ஒன்றித்திருந்ததால் தான், ஐக்கியமாகி இருந்ததால் தான் அவரால் நோய்களை நீக்க முடிந்தது, பேய்களை ஓட்ட முடிந்தது. அதே போல எப்படி இயேசு கிறிஸ்து இறைவனோடு ஐக்கியமாகி இருந்தாரோ அதே போல இயேசுவோடு அன்னை மரியாள் ஐக்கியமாகி இருந்த காரணத்தால் பிரச்சனை என்று வந்தவுடன், தேவை என்று வந்தவுடன் ரசம் தீர்ந்து விட்டது என்று தன் மகனிடம் சொல்லுகிறார். இது நமக்கு வழங்கப்படுகிற முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, தேவையின் போது அன்னை மரியாள் இயேசுவிடம் முழுமையாக சரணடைகிறார். எந்த ஒரு நிபந்தனையுமின்றி முழுமையாக இயேசுவிடம் சரணடைகிறார். கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, 1963ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 28ஆம் தேதி வாஷிங்டன் டிசி, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வாஷிங்டன் டிசியிலே ஒரு மாபெரும் ஊர்வலம் நடந்தது. ஊர்வலத்தின் முடிவிலே ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்கூட்டத்திலே மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர் பேசினார். அவர் பேசிய உரைதான் I have a dream என்று உலக புகழ்பெற்ற உரையாக இன்று வரை வாசிக்கப்படுகிறது. ஆனால் அந்த நிகழ்ச்சிக்கு அவர்கள் எல்லோரும் தயாரித்து கொண்டிருந்தார்கள். அமெரிக்காவிலே சிவில் ரைட்ஸ் மூவ்மெண்ட்ஸ், அமெரிக்க குடியுரிமை இயக்கம் என்பது மிக பிரபல்யமான இயக்கமாக இருந்தது. அமெரிக்க மண்ணிலே வெள்ளையின மக்களுக்கு இணையாக கருப்பின மக்களுக்கும் அனைத்து உரிமைகளும் சமூகத்திலே கிடைக்க வேண்டும் என்பதற்காக போராட்டங்களை நடத்தி கொண்டிருந்த இயக்கம் அமெரிக்க குடியுரிமை இயக்கம். அதனுடைய தலைவராக விளங்கியவர் மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர். அவர்தான் அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தார், ஊர்வலத்திற்கும் பொதுக்கூட்டத்திற்கும்.
ஆனால் அந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பிருந்தே மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியருக்கு தொலைபேசியிலே கொலை மிரட்டல்கள் வந்து கொண்டே இருந்தன. இந்த நிகழ்ச்சியை நீ நடத்தினால், இந்த ஊர்வலத்தை நீ நடத்தினால், அதிலே கலந்து கொண்டால் உன்னை தொலைத்து கட்டுவோம் என்று கொலை மிரட்டல்கள் ஒரு மாதமாக வந்து கொண்டிருந்தன. ஆனால் அதற்கெல்லாம் அவர் அஞ்சவில்லை. அமெரிக்க மண்ணிலே ஒரு மாபெரும் அஞ்சா நெஞ்சனாக வாழ்ந்தவர் மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர். ஆனால் ஆகஸ்ட் 27ஆம் தேதி அந்த நிகழ்வுக்கு முந்தைய நாள் இரவிலே 10 மணிக்கு கடைசியாக ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. அதிலே பேசியவன் சொல்கிறான், நாளைக்கு இந்த நிகழ்ச்சியை நீ நடத்தினால், அதிலே கலந்து கொண்டால் இந்த இடத்திலே இப்படி வைத்து உன்னை கொன்று போடுவோம் என்று இறுதியாக அந்த மிரட்டல் வருகிறது. அந்த மிரட்டலை கேட்டு எல்லா சக்தியையும் இழந்து சோர்ந்து போய் முழுமையாக இறைவனிடம் சரணடைந்தேன் என்று தன்னுடைய சுயசரிதையிலே மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர் எழுதுகிறார். அப்படி சரணடைந்த போது அதுவரை என்னுடைய வாழ்க்கையிலே நான் உணர்ந்திராத, அனுபவித்திராத புதிய ஆற்றலை, புதிய சக்தியை, புதிய உத்வேகத்தை நான் பெற்றேன். அந்த ஆற்றலோடு, அந்த சக்தியோடு, அந்த உத்வேகத்தோடு மறுநாள் நிகழ்ச்சிகளை நடத்தினேன் என்று தன்னுடைய சுயசரிதையிலே எழுதுகிறார். கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரியவர்களே, சரணடைவது என்பது, குறிப்பாக இறைவனிடம் சரணடைவது என்பது நம்முடைய இயலாமையின் கையாலாகாத்தனத்தின் வெளிப்பாடு அல்ல. இதற்கு மேல் வாழ்க்கையிலே என்ன நடந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், எந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை சந்திப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்ற துணிச்சல் மிக்க மனநிலையை நமக்கு இறைவன் தரக்கூடிய அற்புதமான பொழுது நாம் இறைவனிடம் சரணடைகிற பொழுது. அத்தகைய சரணடைதலை தான் அன்னை மரியாள் செய்தார். இயேசுவிடம் முழுமையாக சரணடைந்தார். அங்கே அவர் சரணடைந்ததால் அற்புதம் நிகழ்ந்தது, அதிசயம் நிகழ்ந்தது, தண்ணீர் திராட்சை ரசமாக மாறுகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் நம்மால் தீர்க்க முடியவில்லை என்று நாம் நினைக்கிற போது, பிரச்சனைகளின் பொழுதெல்லாம் முழுமையாக இறைவனிடம் சரணடைவதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். முழுமையாக இறைவனிடம் நாம் சரணடைகிற போது நம்முடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான அனைத்து வழிகளும் பிறக்கின்றன. அதனுடைய உதாரணமாகத்தான் இன்றைய நற்செய்தியிலே அன்னை மரியாள் முழுவதுமாக இயேசுவிடம் சரணடைகிறார். இது நமக்கு வழங்கப்படுகிற மூன்றாவது செய்தி. அடுத்த செய்தி, இயேசுவிடம் அவர் சரணடைகிற போது முழுமையான நம்பிக்கையோடு சரணடைகிறார் அன்னை மரியாள். எனவே இறைவனிடம் சரணடைவது என்பது முழுமையான நம்பிக்கையோடு சரணடைவதிலே இருக்க வேண்டும். நிச்சயமாக நாம் வேண்டுவது எதற்காக இயேசுவிடம் இறைவனிடம் சரணடைகிறோமோ அந்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும், நம்முடைய பிரச்சனை தீரும் என்ற முழு நம்பிக்கையோடு இறைவனிடம் சரணடைய வேண்டும் என்று நாம் அழைக்கப்படுகிறோம். பிரான்ஸ் நாட்டிலே ஒரு பாட்டி தன்னுடைய 12 வயது சிறுவனை அழைத்து அவனிடம் ஒரு பச்சை நிற கல்லை கொடுத்து சொல்கிறார், இது விலை உயர்ந்த மந்திர சக்தி வாய்ந்த மரகத கல். இந்த கல்லை நீ பத்திரமாக வைத்துக்கொள், இதை அடிக்கடி எடுத்து பார்த்துக்கொள், இதிலிருந்து உனக்கு ஆற்றல் கிடைக்கும், சக்தி கிடைக்கும், நீ இந்த நாட்டினுடைய அரசனாவாய், பெரிய தளபதியாவாய் என்று உறுதியாக சொல்கிறார். அந்த பாட்டியின் வார்த்தைகளை முழுமையாக நம்புகிறான் அந்த 12 வயது சிறுவன். அடிக்கடி அந்த மந்திர சக்தி மிக்க கல்லை எடுத்து பார்த்து கொள்கிறான். தன்னுடைய கையிலே வைத்து நான் இந்த நாட்டினுடைய அரசனாவேன், மன்னனாவேன் என்று சொல்லிக் கொள்கிறான். அவன் பின்னாளிலே பிரான்ஸ் நாட்டினுடைய அரசனானான், மன்னனானான், தளபதியானான். அவன்தான் மாவீரன் நெப்போலியன். பிரான்ஸ் நாட்டை பல்வேறு போரிலே தலைமையேற்று நடத்தி சென்று பல்வேறு வெற்றிகளை தேடித் தந்தவன் மாவீரன் நெப்போலியன். அந்த மாவீரன் இறந்தபோது இந்த நிகழ்ச்சியை பற்றி அவன் தன்னுடைய நண்பர்களிடத்திலே சொல்லியிருக்கிறான். என்னுடைய பாட்டி எனக்கு ஒரு மந்திர சக்தி மிக்க கல்லை தந்திருக்கிறார். அந்த கல்லை நான் ஒவ்வொரு நாளும் எடுத்து பார்த்து கொள்கிறேன். அதை வைத்து கொண்டு நான் ஒவ்வொரு நாளும் நான் சொல்லிக் கொள்வேன், இந்த நாட்டினுடைய மன்னனாவேன், அரசனாவேன், தளபதியாவேன் என்று. அந்த மந்திர சக்தி தான், அந்த மந்திர சக்தி மிக்க கல்தான் என்னை இந்த நாட்டிற்கு தளபதியாக்கியது என்று தன்னுடைய நண்பர்களிடத்திலே அடிக்கடி அவன் பகிர்ந்து கொள்வான். எனவே அந்த மாவீரன் இறந்த பிறகு இப்படி இவன் சொன்னானே என்று அதை நினைவு கூர்ந்த அவனுடைய நண்பர்கள் அவனுடைய பெட்டியை எடுத்து தேடி பார்க்கிறார்கள். அந்த பெட்டியிலே அந்த கல் இருக்கிறது. அவர்கள் ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறார்கள். என்ன உண்மை தெரியுமா? அந்த கல் மந்திர சக்தி மிக்க மரகத கல்லே அல்ல, சாதாரண பச்சை நிற கண்ணாடி என்று கண்டுபிடிக்கிறார்கள். என்ன உண்மையை நாம் உணர்கிறோம்?
மாவீரனை, சாதாரண நெப்போலியன் என்ற சிறுவனை மாவீரனாக்கியது, மகானாக்கியது, மன்னனாக்கியது மந்திர சக்தி அல்ல, மந்திர சக்தி மிக்க கல் அல்ல, அவனுடைய நம்பிக்கை என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். ஒரு கவிஞன் சொல்கிறான், நம்பிக்கை நார் மட்டும் நம் கையில் இருந்து விட்டால் உதிர்ந்த பூக்கள் எல்லாம் ஒவ்வொன்றாய் ஒட்டிக்கொள்ளும் என்று சொல்கிறான். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சொல்கிறோம், யானைக்கு பலம் தும்பிக்கையிலே, மனிதருக்கு பலம் நம்பிக்கையிலே என்று சொல்கிறோம். கூடுமானாலா நம்பினவருக்கு எல்லாம் கைகூடும் என்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தியிலே சொல்கிறார். நம்பிக்கையின் உச்சத்தில் இயேசுவிடம் சரணடைகிறார் அன்னை மரியாள். அந்த நம்பிக்கை அறிக்கையாகத்தான் இன்று நாம் தியானிக்கும் பொருள் அந்த இறை வார்த்தைகள். அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்ற வார்த்தைகள் வருகின்றன. இது ஒரு ஆழமான நம்பிக்கை அறிக்கை. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே முழுமையான நம்பிக்கையோடு இயேசுவிடம், இறைவனிடம் சரணடைவதற்கு அன்னை மரியாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இது மூன்றாவது செய்தி. அன்னை மரியாள் இயேசுவிடம் சரணடைகிற போது சீடர்களுக்கு, அப்போஸ்தலர்களுக்கு இயேசுவினுடைய தெய்வீக வல்லமை தெரியாது. ஏனென்றால் அதுவரை எந்த அருங்குறியையும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் இயேசு நிகழ்த்தவில்லை. கானாவூரிலே அவர் தண்ணீரை திராட்சை ரசமாக்கியதுதான் அவர் செய்த முதல் அருங்குறி, முதல் அற்புதம் என்று நாம் வாசிக்கிறோம். எனவே சீடர்களுக்கு இயேசுவினுடைய தெய்வீகத்தன்மை, மனிதத்தன்மை தெரிகிறது. தெய்வீகத்தன்மை முழுமையாக அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அதை முழுமையாக அறிந்தவர் அன்னை மரியாள். இயேசுவினுடைய பிறப்புக்கு முன்பிருந்தே இயேசுவினுடைய தெய்வீகத்தன்மையை முழுமையாக அறிந்திருந்த அன்னை மரியாள் கானாவூரிலே பணிவோடு இயேசுவிடம் முழுமையாக சரணடைகிறார். அந்த பணிவு அன்னையிடம் வெளிப்படுகிறது. 1931ஆம் ஆண்டு லண்டனிலே வட்டமேசை மாநாடு நடந்தது. அந்த காலத்திலே சுதந்திர போராட்டம் தீவிரமாக நடந்து கொண்டிருந்த காலம். லண்டனிலே நடந்த வட்டமேசை மாநாட்டில் மகாத்மா காந்தியடிகள், சர் ஏ.டி. பன்னீர்செல்வம் போன்ற தலைவர்கள் எல்லோரும் கலந்து கொண்டார்கள். ஆனால் அந்த வட்டமேசை மாநாடு தோல்வியிலே முடிவடைகிறது. தோல்வியிலே முடிந்தவுடன் இந்தியாவிலே சுதந்திர போராட்டத்திலே ஈடுபட்டிருந்த தலைவர்கள் எல்லோரும் கைது செய்யப்படுகிறார்கள். அப்படி தமிழகத்திலே கைது செய்யப்பட்ட தலைவர்களில் ஒருவர் காமராஜர். அவர் கைது செய்யப்பட்டு இங்கே திருச்சி மத்திய சிறையிலும் வேலூர் சிறையிலும் அடைக்கப்பட்டார். பல மாதங்களுக்கு பிறகு அவர் விடுதலை செய்யப்பட்டார். அவர் விடுதலை செய்யப்பட்ட போது அவருடைய சொந்த ஊரான இன்றைய விருதுநகர், அன்றைய விருதுப்பட்டியிலே அவருக்கு ஒரு மாபெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டது.
புகைவண்டி நிலையத்திலிருந்து அவருக்கு மாலை அணிவித்து அவரை ஊர்வலமாக கோஷங்கள் எழுப்பி அவரை பாராட்டி அழைத்து செல்கிறார்கள். அமைதியாக வருகிறார் காமராஜர். அவருடைய வீட்டிற்கு அருகிலே வந்தவுடன் ஒரு பெரிய கல்லின் மீது ஏறி அங்கு இருந்தவர்களை எல்லாம் அமைதியாக இருக்க சொல்லிவிட்டு அவர்களை பார்த்து சொல்லுகிறார் காமராஜர், இவ்வளவு பெரிய வரவேற்பை எனக்கு தந்திருக்கிறீர்கள், உள்ளபடியே உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன். எனக்கு இது பேர் உவகையாக இருக்கிறது. ஆனால் இந்த இடத்தை விட்டு செல்வதற்கு முன்னால் நீங்கள் எனக்கு ஒரு உதவியை செய்ய வேண்டும். பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்குள்ளே சென்று எனக்காக ஒரு ஜபத்தை சொல்லிவிட்டு செல்ல வேண்டும். அந்த கோயிலுக்குள்ளே சென்று இந்த காமராஜனுக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பை தந்திருக்கிறோம், இதனால் இவனுக்கு தலைக்கணம் வந்துவிடக்கூடாது என்று எனக்காக வேண்டிவிட்டு செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு வேகமாக தன்னுடைய வீட்டிற்குள்ளே சென்று விடுகிறார். கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, மனித வரலாற்றிலே மகான்கள், மா மனிதர்கள், புனிதர்கள் என்று யாரெல்லாம் போற்றப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லோருமே பணிவு மிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள். நம்முடைய தமிழ் சைவ பாரம்பரியத்திலே திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். திருஞான சம்பந்தருக்கு 16 வயது நடந்தபோது திருநாவுக்கரசருக்கு 70 வயதுக்கு மேல் இருக்கும். இருந்தாலும் ஒருவர் மற்றவரை சந்திக்கிற போது ஒருவர் மற்றவருடைய பாதங்களிலே தாழ்ந்து பணிந்து வணங்கி வாழ்த்துக்களை தெரிவிப்பார்களாம். அங்குதான் அடியாருக்கு அடியார் என்ற சிந்தனை வலுவாக வளர்ந்தது என்று பார்க்கிறோம். நம்முடைய திருத்தந்தை திருமடல்கள் மக்களுக்கு எழுதுகிற போது அந்த மடல்களின் கடைசியில yours sincerely, yours lovingly, yours affectionately என்றெல்லாம் போடுவது இல்லை. சர்வன்ட் ஆஃப் சர்வன்ட்ஸ், அடியாருக்கு அடியார் என்றுதான் கையொப்பமிடுகிறார். பவுலடிகளார் தன்னுடைய மடல்களிலே பிறர் உங்களை விட உயர்ந்தவர்கள் என நினைத்து மதிப்பளியுங்கள் என்று சொல்லுகிறார். உலக மகா தத்துவ மேதை சாக்ரடீஸ் சொல்லுகிறார், எனக்கு எதுவுமே தெரியாது என்ற ஒன்றை தவிர எனக்கு எதுவுமே தெரியாது என்று சொல்லுகிறார். நபிகள் நாயகம் சொல்கிறார், என்னை அதிகம் புகழாதீர்கள், நான் காய்ந்த ரொட்டியை தின்று வாழ்ந்த ஏழை தாய்க்கு பிறந்தவன் என்று சொல்லுகிறார். இவர்களுக்கெல்லாம் மேலாக பணிவின் உச்சமாக வாழ்ந்தவர் அன்னை மரியாள். இறை திட்டத்திற்கு ஆம் என்று சொன்னபோது அவருடைய பணிவு வெளிப்படுகிறது. வாழ்க்கையின் இறுதி வரை இறை திட்டத்திற்கு ஆம் என்று சொல்லி தன்னுடைய பணிவை வெளிப்படுத்தியவர் இங்கே கானாவூர் திருமணத்தின் போதும் தன்னுடைய மகனின் தெய்வீகத்தை முழுவதுமாக உணர்ந்து அறிந்து அவரிடத்திலே பணிவோடு சரணடைகிறார். ஆக இன்றைய நாளிலே நமக்கு தரப்படுகிற இந்த 4 செய்திகளை தெளிவாக புரிந்து கொள்வோம். அன்னை மரியாள் இன்று நம்மை அழைக்கிறார். எதற்காக? இயேசுவோடு இறைவனோடு ஐக்கியமாகி வாழ்வதற்காக அழைக்கிறார். இயேசுவிடம் இறைவனிடம் சரணடைந்து வாழ்வதற்காக அழைக்கிறார். நம்பிக்கையோடு சரணடைந்து வாழ்வதற்காக அழைக்கிறார். பணிவோடு சரணடைந்து வாழ்வதற்காக அழைக்கிறார். இதையெல்லாம் நாம் செய்கிற போது நிறை வாழ்வு, நிறை மகிழ்ச்சி, நிறைவான மன நிம்மதி நமக்கு கொடையாக கிடைக்கிறது. அந்த அருளுக்காக இந்த பெருவிழாவிலே அன்னை மரியாவிடம் தொடர்ந்து நமக்காக, நமது குடும்பங்களுக்காக, நமது பங்கு அனைத்திற்குமாக வேண்டுவோம். இறைவனுடைய எல்லா அன்பும் அருளும் ஆசீரும் நம்மை இன்றும் என்றும் நிரப்பி வழிநடத்துவதாக. ஆமென்.